எல்லோருக்கும் வணக்கம். நிறைய தெரிந்த முகங்கள். மாதேஷ் சார் வந்தது, அவரை பார்த்தது ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா சாக்லேட் படம் அப்போ நிறைய பேசிட்டு இருப்போம் சினிமாவை பற்றி. இன்னைக்கு வந்து அன்னைக்கு விட்டதை இன்னைக்கு ஆரம்பிச்சு நான் சொன்னேன், மலேசியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒரு படம் பார்த்தேன், ஒரு சைனீஸ் ஃபிலிம், அவ்வளோ பிரமாதமாக இருந்தது அந்த டைரக்டர் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இதுதான் வந்து எங்களுடைய குடும்பம். எப்போ யாரை மீட் பண்ணாலும் ஒரு புது உற்சாகம், ஒரு புது சந்தோஷம். ஏஞ்சல் இருக்காங்க. ஏஞ்சல் வந்து ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்ல வந்து கிராஜுவேட், ப்ளஸ் மெட்ராஸ் டாக்கீஸ்லேயும் ஒர்க் பண்ணவங்க. ஷீஸ் ஃபிலிம் பற்றி எல்லாம் தெரியும். ரிங்கு இருக்காங்க, my friend. ஃப்ரெஞ்சில் நானும் அவங்கள பார்த்தா ஃப்ரெஞ்சில் பேசிக்குவோம். ரெண்டு பேரும் ஃப்ரெஞ்சு படித்தவங்க. அவங்க நல்லா படித்தாங்க, நான் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக படித்தேன். கம்மிங் டு this album, இது ஒரு வித்தியாசமான ஒரு கிரியேட்டிவ் ஒரு ஈரா அப்படின்னு சொல்லலாம். நான் முன்னாடி வந்து சினிமா தான் இருந்தது, ட்ராமா தான் இருந்தது. பிளேபேக்கில் வந்து ஆர்கெஸ்ட்ரா இருக்கும்போதே வந்து சிங்கர்ஸ் வந்து பாடினதை நாங்கெல்லாம் பார்த்த டைம் அது. இப்போ வந்து anything is possible, everything is possible. நிறையவே நிறைய அவென்யூஸ் இருக்கு. அப்படி அவென்யூ இருக்கும்போது தான் நம்ம வந்து நல்லா பாடுறவங்கள, நல்லா மியூசிக் பண்றவங்கள பார்க்க முடியுது. இந்த சாய் அபியங்கர்னு எனக்கு தெரியவே தெரியாது. அவன் வந்து அந்த சின்ன பையன் வந்து நம்ம ஹரிணி அண்ட் திப்புவோட சன்னுன்னு தெரியவே தெரியாது. ஏ நம்ம ஃபேமிலி நம்ம பார்த்து, ஏன்னா ஹரிணி முதல் முதல்ல நம்ம ஸ்டுடியோல தான் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு நிலா காய்குதேன்னு பாட வச்சது இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசா டேலண்ட் புது புது அவென்யூல இருந்து வரும்போது, ஸோ அந்த சாய் அபியங்கரோட பாட்டு ரெண்டு நாளும் ரொம்ப ஹிட் சினிமால இருக்கிற பாட்டுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் அது பிரைவேட் ஆல்பம் தான். இன்னைக்கு அதே மாதிரி இன்னொரு பிரைவேட் ஆல்பம். ஸோ அந்த அளவுக்கு இதுவும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அது ஒரு யங் டேலண்ட், இது வந்து ரொம்ப mature and at the same time சினிமாவை பத்தி எல்லாம் தெரிஞ்ச ஒரு டேலண்ட், இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு டேலண்ட். இந்த ஆல்பமோட கொஞ்சம் இது நான் கேட்டேன், இது வெரி பெப்பி, எப்படி மியூசிக் எங்க போய் சேரணுமோ அந்த மாதிரி மியூசிக்கா இருக்கு. சங்கீதம் இல்லைன்னா வாழ்க்கையில என்ன மிச்சம் இருக்கு? எனக்கு என்ன ஞாபகம் இருக்கு, இந்த டைரக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமா கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு ஆர்டிஸ்ட் வந்து கரெக்டா பதில் சொல்லணும். ஏன்னா அதை வச்சுதான் நம்மள இந்த கேரக்டர் கரெக்டா இருப்பாங்க. ஒரு ஆக்டர், ஒரு டைரக்டர் வந்து என்கிட்ட கேட்டாரு, நீங்க வாழ்க்கையில முக்கியமான சம்பவங்களை வந்து எதை வச்சு ஞாபகம் வச்சுக்குவீங்க அப்படின்னு சொன்னாரு, கேட்டாரு. நான் சொன்னேன், அந்த சமயத்துல எந்த பாட்டு ரொம்ப பிரபலமா இருந்ததோ, அந்த சுச்சுவேஷனுக்கு எந்த பாட்டு சரியா இருக்குமோ அதை வச்சுதான் நான் அந்த சம்பவத்தையே ஞாபகம் வச்சுக்குவேன். உடனே கரெக்ட் ஆன்சர்னு சொல்லிட்டு போனாரு என்கிட்ட. ஸோ அதனால சினிமால லைஃப்லயே சங்கீதம் இல்லைன்னா, மியூசிக் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொல்லணும். காலையில எழுந்தோடனே ஒரு பாட்டை கேட்டா, ஆக்சுவலி நேத்திக்கு நான் வந்து காலையில 6 மணிக்கு வந்தா என்னுடைய வீட்டுல வேலை செய்யறவங்க வந்து ஒரு புது டிரான்சிஸ்டர் வாங்கி கொடுத்துருக்கேன், அதுல பாட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. சந்தோஷமா இருந்தது. நாளே வந்து சந்தோஷமா ஆரம்பிச்சது, ஒரு ரம்யமா ஆரம்பிச்சது. ஸோ அதனால இந்த ரம்யமான சந்தோஷமான சங்கீதத்தை கொடுத்த உங்க எல்லாருக்குமே நாங்க வந்து நன்றி சொல்லணும்.
நிச்சயமா நன்றி சொல்லணும். திரும்பவும் சொல்றேன், சங்கீதம் இல்லைன்னா வாழ்க்கையில வேற என்ன, வேற எதுவுமே கிடையாது. Thank you so much. எனக்கு இங்க இந்த பிரசாத் லேப் பார்த்தோன்னே ஒரு ஞாபகம் வருது. குடும்பம் ஒரு கதம்பம் படத்துக்கு டப்பிங் இங்கே தான் பண்ணோம். அந்த படத்துல வந்து லூப் டப்பிங் அப்படின்னா ஒரே இதை வந்து போடுவாங்க, திரும்பி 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 போடுவாங்க. கரெக்டாக பிடிச்சி சொல்லணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேக் அப்படின்லாம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் முடியாது, ஏன்னா ப்ரொஜெக்டர் போயிட்டே இருக்கும். ஸோ அங்கேருந்து நம்ம வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி, ஏஐ டெக்னாலஜின்னு இவ்வளோ தூரம் வந்தாலும் மனிதர்கள், நட்பு, உறவு எல்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து அந்த குடும்பத்தோட எனக்கு இருக்கிற நட்பு, அந்த குடும்பத்து மேல எனக்கு இருக்கிற மரியாதையில தான் வந்தேன். ரெஹானாக்கு தெரியுமா தெரியலான்னு தெரியல. 1997ல எனக்கு ஒரு ரொம்ப உடம்பு சரியில்லாம போய் நான் ரொம்ப ஒல்லி குச்சி மாதிரி இருந்தேன். 49 கிலோ தான் இருந்தேன். இப்போ உங்க அம்மா என்னை பார்த்துட்டு தினம் வந்து, தினம் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை என் வீட்டில் வந்து நான் படுத்திருந்த இடத்துல ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு போவாங்க. அந்த விளக்கை நீ பார்த்துக்கிட்டே இருக்கணும், உனக்கு உடம்பு சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால அந்த தாய்க்கு இப்போ எங்க இருக்காங்களோ தெரியல, அவங்களோட வாழ்த்து வந்து உங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். அவங்க என்னுடைய நன்றியெல்லாம் அவங்க கிட்ட போய் அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து வாழ்த்தா வரணும். நீங்க வந்து இன்னும் you should shine better and brighter அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. Thank you so much. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.